இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்னதான் வீண்டு வீண்டு புரண்டாலும் சரி அல்லது முட்டி போட்டுக் கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி இந்த திராவிட மாடல் ஆட்சியை நிலை செய்ய வைக்க முடியாது சீமானிய வாய்ப்பு வைப்பிற்கு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் நீங்க தான் சொல்லலாம் கவுண்டி ரிசல்ட் எப்படி வந்து நிறுத்து ஒன்றுமா ஃபர்ஸ்ட் ரவுண்டு எவ்வளோ ரீடிங் சொன்னாங்க எப்போதுமே திராவிட மாடல் ஆட்சி மாண்பு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலைதான் வெற்றி தேவதை எங்கள் இயக்க தலைவர் ஆறு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டிருக்கின்றது சட்டப்படி ஆவே தான் வரும் தமிழக அரசியல் களத்தில் திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்தவிதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை ஆதலால் கையில் கிடைப்பதெல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கிய முற்படுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பாலிந்தோறும் மாநாடு ஓடிக்கொண்டிருந்ததா அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே கொடைநாடு பங்களாவிலே இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்புக்கட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு சட்ட ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான இல்லை சீமானை பொறுத்தளவில் ஏதாவது காய்ந்த மரத்தில் தான் தள்ளடிப்படும் அதுபோல் அவர் தொடர்புடைய வாய்ப்பு வகுப்படுத்திக் கொண்டு பேசி வருகின்றார் அவருடைய உயரம் அவருக்கு தெரியவில்லை அவர் கண்ணாடி இருந்து கல்லூரி கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்